நீங்கள் ஒருபோதும் யோசித்ததுண்டா? ஒரு நாள் பூமியில் எந்த விலங்கும் இல்லையெனில் என்னாகும்? மனிதன் மட்டுமே மீந்தால் அது வாழ்வா அல்லது வெறுமையா? இந்த பூமியிலுள்ள ஒவ்வொரு உயிரும் ஒரே குடும்பம். ஆனால் மனிதன் அதை மறந்துவிட்டான். விலங்குகள் இல்லையெனில் மனிதனின் ஆன்மா வெறுமையாகிவிடும். அதை நம் முன்னோர் நன்றாக அறிந்திருந்தார்கள். இயற்கை கோபத்தில் பேசுகிறது. மழை, வெள்ளம், வெப்பம் அனைத்தும் எச்சரிக்கையாகும். ஆனால் நம்பிக்கை இன்னும் உயிரோடு உள்ளது. புதுப்பிக்கும் சக்திகள் நம்மை மீண்டும் உயிர்ப்பிக்கலாம். இந்தியாவின் உயிர் அதன் விலங்குகள்தான். அவைகள் அழிந்தால் நம்முடைய உயிரும் குறையும். நீலகிரியின் காற்றிலும் காட்டின் ஒலியிலும் இன்னும் இயற்கையின் இதயம் துடிக்கிறது. நம் காட்டிலுள்ள ஒவ்வொரு விலங்கும் ஒற்றுமையையும் நம்பிக்கையையும் கற்பிக்கிறது. அவை பேசாவிட்டாலும் அவை நம்மை கற்பிக்கின்றன. அனைத்து உயிரும் அதே பிரம்மம். அன்பு கொடு, அதுவே கடவுளின் மொழி. அன்பு விதைத்தால் மரங்களும் உயிரும் நம்முடன் வளர்ந்து கொள்கின்றன. நம் நாயின் கண்களில் ஓநாயின் ஆன்மா இன்னும் உயிரோடு இருக்கிறது. அவன் நம் பழைய நண்பன். இயற்கையை பாதுகாக்கும் காவலர்கள் அவர்களே உண்மையான தேசபக்தர்கள். மனிதனும் விலங்கும் இணைந்து வாழும் மண்ணே இந்தியத்தின் பெருமை. ஆயிரம் கைகள் இயற்கையை தாங்கி நிற்கின்றன. அவையே நம் எதிர்காலம். பயத்திற்கு பதில் மரியாதை கொடுப்பதே இயற்கையின் உண்மையான சட்டம். அறிவியலும் ஆன்மீகமும் சேர்ந்தால்தான் இயற்கையின் அர்த்தம் முழுமை பெறும். அவன் நம்மை பயப்படவில்லை, நாம் தான் அவனை புரிந்து கொள்ளவில்லை. ஒரு விலங்கின் பாசம் அது கடவுளின் சிரிப்பாகும். மனிதன் உண்மையில் முன்னேறுவான், அவன் விலங்குகளை சகோதரர்களாகக் காணும் நாளில். விலங்குகளை பாதுகாப்போம், நம்மை நாமே காப்போம். பூமி நம்மை நம்புகிறது. இப்போதே லைக், ஷேர், Subscribe செய்யுங்கள். மாத்தி யோசி Life Easy சேனல். நம்மை மாற்றினால் வாழ்க்கை எளிதாகும்.